பாட்டி அடி வெளுத்து வாங்குறீங்க.
என்னடி செல்லம் ஆள் அப்படி ஆள் முரட்டு பீஸு.
நல்லா கட்டாம உங்களுக்கு அடி.
ஆ
அப்புறம் முரட்டு பீஸுன்னா முரட்டுத்தனமாக தான் இருக்கும்.
என்னங்க உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஏன் என்னவா?
அதில் என்ன சிரமம்? ஒரு சில நாளைக்கு ஒன்றுமே இருக்காது.
ஆ
இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு எட்டு மணி நேரம் போட்டு அடிப்பான்.
ஆத்தி எட்டு மணி நேரமா?
அப்புறம் அப்புறம் விடிய வைக்கணும்னு
ஆ ஆ
அந்த அந்த அடி.
இங்கே பாருங்க, ஐயனார் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்குது.
இதை பார்த்துக்கிட்டு தான் அடிச்சியா?
ஆ
இப்போ பூரா அங்கனங்கன தான் இருக்கும்.
சரி,
இன்னொரு அரை மணி நேரம் சென்று பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிறேன்.
ஆ உன் பேக்கை கிழிக்காமல் விட மாட்டேன்.
பேக்கு கிளப்பியா போனாடா நீ.
பேக்கில் கொண்டு வைப்பியா? உங்களை பார்த்து ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
என்ன அது?
இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி ஒரு பெண்மணியை பார்க்குற ஆச்சரியமாக இருக்குது.
ஏன்
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, நான்கு குணம் பெண்களுக்கு.
இருக்கு? ரெண்டு ரெண்டு கட்டப்பையில் வச்சுருக்கேன்.
அது உங்கள்கிட்ட நிறைஞ்சிருக்கு. உள்ளபடியே உங்களை பார்த்தா ஏன் சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா?
ஏங்க
தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இன்னமும் ஒரு சேலை கட்ட தெரியலைங்க.
சேலையை விடுங்க, உள்பாவடை கட்டுறதே யூடியூப் பார்த்துக்கிட்டு தான் கட்டுதுங்க.
ஆ அதை என்ன
அப்புறம் எங்கிட்டு பூரா நாகரிகம் சுடியும் மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கிய.
சுடிதாரை போடட்டும், மிடியை போடட்டும், அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க.
நமக்கு இது அவசியம் தான்.
ஆமாம், சில பிள்ளைய பாருங்க ஜீன்ஸ் பேண்ட்டு போடுதுங்க,
ஆமாம் ஐயே, அதை ஆம்பளையாளா பொம்பளையாளான்னு அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
முடியை வேற வெட்டிக்குதுங்க.
கன்றாவி
அது அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறா, நமக்கு தேவையா?
அது நமக்கு தேவை தான். நம்ம என்னத்துக்கு கொடுத்துருவோம்?
போட்டுக்கிட்டு வேண்டாம்னு சொல்ல, இந்த மாதிரி கூட்டத்தில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அது அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், என்னமோ பண்ணிட்டு போகிறா.
ஆ ஆத்திர வச்சுக்கிறது
எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தாவணிலாம் காணாம போச்சான்.
எனக்கு அதெல்லாம் ஆச்சரியம் என்னென்னா, இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கே இதெல்லாம் தெரியலை.
ஏன்
நீங்கள் பாருங்கள், ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை பாருங்கள், எவ்வளோ அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க நீங்கள்.
யாரு லூசு?
ஆ
நான் இந்த வெளிநாடு லோக்கல் தான்.
பொய் சொல்லாதீங்க. எ எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஒப்பச்சியலா நான்
எந்த நாட்டில் இருந்து வந்தீங்க?
ஏன்னா ஐயோ அட நான் கா
டூர் வந்திருக்கீங்களா? எனக்கிட்டே மறைக்கிறீங்க? உண்மையை சொல்ல முடியானே,
அப் ஏய் நான் காரைக்குடி செட்டிநாட்டு கருப்பில்.
பொய் சொல்லாதீங்க.
அட என்ன
ஆமாம், நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ பிய்ய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து தரேன், ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகரம் கடையை பாரு. எல்லாரும் தின்னு தொலைக்கிறதே நானும் திங்கிறேன்.
அதை ஏங்க இவ்வளோ கடுப்பாக சொல்கிறிய?
ஆமாம், அப்போ நீ கடுப்பு கொடுக்குன்னு பேசினா அப்போ நான் ஒடுக்க ஒடுக்குன்னு பேசினேன்.
கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க உங்களையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறில் மூவாயிரத்தி ஐநூறு.
எந்த ஊரில் போய் எவ்வளோ வாங்குறாங்க?
ஏய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்கன்ற அப்புறம் நக்கல் பண்ணிட்டு இருக்க
ஏங்க தண்ணி குடித்தா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கு.
என்ன?
ஆள் அந்த கலர் இருக்கியா?
ம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடன்னு.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே பேசுறிய.
அப்போ நீ ஏட்டிக்கு பிடிக்க முதாக பேசினா அப்புறம் எனக்கு எரிச்சா பார்த்துக்காமா
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு.
போல மூடு பணி.
நானும் எத்தனையோ பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கணும்.
ஐயய்யா அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
அட இந்த ரோட்டில் போயில வரையில பார்க்குறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த செலுகையில் இந்த மேடையில் இப்போத்தான்
ஆ ஆ ஆ ஆ
இந்த மேடையில் இப்போத்தான் இப்படி பார்க்குறேன்.
எப்படி? ம்
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச பொம்பளைய.
நான் நினச்சேன் நீ நீ அஞ்சு மாடிக்கு ஆளை கொண்டு போகும்போது அங்கேருந்து தள்ளி விட போறேன்னு தெரியும் எனக்கு. உனக்கு என்ன உலக அனுபவம் பத்தலை துறை.
அதை சொல்லுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஆ அப்படியா?
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சியும் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
முடியறதுக்குள்ளே இருக்குன்னா ஒன்றுன்னா பல்ல கடிச்சு பிடுங்குயோ.
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரு
ஆக மொத்தம் உங்களை தொட்டு தாலி கட்டுறவன் கூடிய சீக்கிரம் கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதான்
சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரையா? அவன் செருப்பு கொண்டு அடிக்காம கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடுங்கி பிடுவேன், நக்கி பிடுவேன். முண்டப்பல் வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு இந்த ஆசை பாசம் இருக்காதா?
இருக்கும்.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்றியா? நாம இருந்தா பையன் நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியே சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு தெரியுமா?
சே, இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணி முல்ல ஒரு சும்மா இருந்துக்கா.
ஏ ஏ ஏ ஏ என்னடி இப்படி கோவக்காரியா இருக்கா? தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
அப்புறம் ஏன் என் வயிற்றுச்சு எனக்கு ம்
ஏங்க வர்றாங்க தண்ணியை போட்டு.
குப்புறப்படுத்துக்கிறாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ஆ, இந்த கோவில் இருக்குல்ல, ஆத்தா தெய்வம், அந்த தெய்வமே இறங்கி வந்த மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
சரியா? உங்களை பார்க்கையில் இவ்வளோ அழகாக இருக்கீங்க. அதாவது பெண் வேஷம் எல்லாரும் போடுவாங்க, ஆனால் எல்லாருக்கும் அந்த பொருத்தம் இருக்காது.
ம்
ஒரு சில பேருக்கு அந்த பொருத்தம் இருக்கும்.
ம்
அது மட்டுமல்ல, அப்படியே வேஷம் பொருந்தினாலும் வாயை திறந்தா எரும மாடு கத்துன மாதிரி இருக்கும்.
ஆ எது
ஆனால் உங்களுக்கு எல்லா அம்சமுமே பொருந்தி இருக்குங்க. நீங்கள் பெண்ணா ஆனான்னு ரொம்ப சந்தேகமாகவே பார்க்க வேண்டியிருக்கு கருமத்தை.
பார்க்குறியா?
இதாருங்க, அதான் கம்மாயில் வாத்தனே. உண்மையிலே சொல்கிறேன்,
என்ன?
கலைத்துறையில் சகலகலா வல்லவர், நாடக உலக செவாலியர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க நீங்கள்.
ம் ம்
பல பட்டங்களுக்கு சொந்தக்காரன். ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க.
நன்றி நன்றி.
உங்களை பார்த்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருங்க.
ம்
இவ்வளவு திறமை இருந்து என்ன பண்ண, உங்களுக்குள்ளே ஆண்டவன் இவ்வளோ சோகத்தை வச்சுருக்கானே.
ம் இருக்க. ம்
வர ஒரு கட்டின கணவனுக்கு என்ன பொறுப்பு?
ம்
மனைவியை கண்கலங்காமல் அவங்க ஆசையை நிறைவேற்றி அவங்க என்ன தேவைப்படுதோ பார்க்கணும்.
அது செய்யணும். ஆ ஆ அதான் ஒரு மயிரும் செய்யலைங்கிற அப்புறம் பயிரும் செய்ய.
பருவத்தில் பயிர் செய்யணும். உங்கள் வேதனை என்னன்னு எனக்கு புரியுதுங்க.
ம்
இவ்வளோ வேதனைகளை, சோகங்களை, துக்கங்களை எல்லாத்தையும் மனசில் போட்டு அடக்கிக்கிட்டு இருந்தேன். இந்த மேடையில் வந்து சிரித்து சிரித்து பேசுகிறீங்களா?
ஊந்தர
அப்பட்டு டாடிப்பா ரொம்ப முடியலையே.
ஊந்தர ஊந்தர
ஏய் என்னடி சொல்கிற? ஏன்னு கேட்குறியா?
ம் ம்
நீ ஒன்றும் கேட்க வேணாம், வேறு மாதிரி கேட்குது எனக்கு.
ம் ம்
ஆமாம், உள்ளபடி உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
நீ யாரு கஷ்டப்படுறிய என் நிலைமை நினச்சி
வர்றாங்க, தண்ணியை போட்டு தூங்குறாங்க. இவங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டிங்கிறேன்?
அதான் கேட்குறேன் நானும்.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன?
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உன் மேலே ஆசைப்பட்டு இங்கி இங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்க கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும்.
ஏ விளக்க எதிரடி வைக்கிற? விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே,
ம்
இரவும் பகலும் உரசி கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடு.
ஆஹா.
அலைகள் உரசும் கரையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்து விடு.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே,
இரவும் பகலும் உரசி கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன்.
அலைகள் உரசும் கரையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்து விடு.
தரிடுதோம் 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 தரிடுதோம்.
திருடுதோம் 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 திருடுதோம். சண்டால எத்தனை தண்டி பாட்டா எவ்வளோ ஈஸியாக பாடிவிட்டானே, இதுக்கு கொடுக்கலாமே ஒரு கைதட்டு. முன்னாடி ஆல்ரவுண்டுக்கார ஒரு திறமையான ஆள் தான்.
உண்மையிலே இல்லடி, நீங்கள் ஒரு ஞானமான ஆள்.
ம்
உங்கள் கூட சேர்ந்து அதில் ஒரு காவாசியாச்சும் இருக்கும்ல.
ம் ஏங்க அப்படி சொல்ற?
இப்போ எனக்கு என்ன மனசு கஷ்டமாக இருக்குன்னா, உங்கள் கதையை கேட்டால் தான் மனசு கஷ்டமாக இருக்குது.
என்ன ஏன்?
நானும் அக்கா குஞ்சோட பிறந்தவன் தான்.
அதனால தான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
இப்போ அந்த கஷ்டம் தெரியுது. இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது காது அரிக்குதுன்னு வைங்க, கோழி இறகு இருக்குல்ல, அதை வச்சு சொரிஞ்சோம்னா சரியாக போயிடும்.
ஆ ஆ ஆமாம். ஓ ஓ ஆ
இது காதுக்கு. இதே மூக்கு அரிக்குதுன்னு வைங்க, இப்படி விரலை வச்சு சொரிஞ்சா சரியாக போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ.
இது மூக்குக்கு. உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா குஞ்சியோட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கூட கோழி இறக வச்சு சொரிஞ்சிடலாம், ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா குஞ்சியோட.
நீ மூடுப்பா, நீ அக்கா கொஞ்சம் பொழந்தது போதும். நான் ஏதோ பரிதாபப்படுத்தான்னு சொல்கிறான்னு பார்க்குறேன். அவன் நக்கல் மயிரை பற்றியெல்லாம். காது அரைச்சா கோழி அரைக்க விட்டு குடையலாமா, இது காதுக்கான். மூக்கு அரைச்சா விரலை வச்சு சொரியலாமா, இது மூக்குக்கான். அப்போ இதுக்கு ஏ பழைய கட்டை விளக்கமாற அடுத்து வந்து சுடுதண்ணியில் நினச்சிக்கிட்டே அடிங்கிறேன், சட்டு சட்டு சட்டுன்னு.
இங்கே வாங்கங்க, கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ அழகாக இருக்க நீங்கள் என்ன தைரியத்தில் தனியாக வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒன்றும் தனியாக இல்லை, எங்கள் குரூப்போடு தான் வந்திருக்கேன்.
குறுப்பில் ஒரு பிள்ளைய கூட காணும்,
வரும் பாருங்க. கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை.
தண்ணியை போட்டு படுத்துட்டாங்களா?
நம்ம குரூப்பில் தண்ணியை போட்டால் படுக்க மாட்டாங்களே, அதான ஒரு பிரச்சனை. நொய்யு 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 நொய்யுனே தெரிவாங்களே. ஏ ராணி ராணி
ராணி மகா ராணி
வருவா பாருங்க. நானும் அவளும் எங்கேயுமே பிரிஞ்சே போக மாட்டோம்.
அப்படியா?
ஆற்றுக்கு குளத்துக்கு ஒன்றுக்கு எங்கே போனாலும் ஒன்றா போவோம்.
ஆ
அதனால தான் நாங்கள் ரெண்டு கல்யாணமே பண்ணாமல் இருக்கோம்.
ஆ
புருஷன் ஒருத்தன் வந்துட்டு நம்மளை பிரிச்சுடுவானேன்னு.
அப்படியா?
அதையும் மீறி கல்யாணம் பண்ணால் ஒரு முடிவு பண்ணிட்டான்.
என்ன
ரெண்டு பேரும் ஒரு புருஷனை தான் கட்டுவோம்.
ஒருத்தருக்கே வாக்க புரியலா?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு புருஷனை கட்டிக்கிடுவோம்.
ஒன்று எடுத்தா ஒன்று இலவசம்.
நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடவே மாட்டோம். சக்களத்து சண்டைங்களுக்கு வரவே வராது. என்ன ராணி,
ஏன் வராது?
ஆமாம்.
எங்கள் புருஷன் எங்களுக்குள்ளே வாரத்துக்கு எத்தனை நாள்?
ஏழு நாள்,
மூணு நாள் என் வீட்டில் இருப்பார், மூணு நாள் அவன் வீட்டில் இருப்பார்.
மூணு நாள், அப்புறம் மீதம் ஒரு நாள்.
ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏற்றி கிடப்பேன். அப்புறம் அடுத்த வாரத்துக்கு அவன் ரெடி ஆகணும்ல, தொலையிட்டோம். என்னடி
என்னடி நல்லா இருக்கியா? புருஷங்களாம் எப்படி இருக்காங்க?
இந்த நல்ல மரியாதை இல்லை. புருஷங்க இல்லைன்னா நான் பண்ண வச்சா நடத்திக்கிட்டு இருக்கேன். பத்தினி தெய்வம்.
டேய் அப்பா அப்பா
அம்மா ராணி, நீ ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை பார்த்து இப்படி அநாகரிகமாக கேட்குறீங்களா? கேட்கலாமா?
ஆ
ஆ அவ என்ன புருஷன் பண்ணையா வச்சிருக்கா?
கேட்கக்கூடாதுப்பா, தப்பு தப்பா மன்னிச்சுக்கோ. நான்
வாருங்க,
அவ ஏதோ அவனால் முடிஞ்ச ஒரு பத்து புருஷன் வச்சிருக்கா, அது பிடிக்கலையா
இந்தாங்க. ரெண்டு பேருமே தப்பு தப்பாக பேசுறீங்க.
என்ன?
பத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, பதிமூணு.
ஆ ஆ பதிமூணா? இப்போ மூணு பேர் புதுசாக அட்மிஷனா?
மூணை குறைச்சி
சாரு, அவ ஏன் கோவப்பட்டா?
ஆ ஆ பத்தினின்னு எனக்கு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா?
சொன்னா சரியா சொல்லுங்க, இல்லைன்னா அசிங்கப்படுத்தாதீங்க.
ஏன்
பத்தை திணிச்சதுனால தான் பத்தினின்னு பேர்.
அப்போ கலகலன்னு இருக்கு.
பத்த
சரி,
அப்பா பத்தை திணிச்சதுன்னா
அது உனக்கு தெரியாது, பேச்ச விடு.
நீ சும்மா இருமா.
ஆமாம், அம்மா வந்தாங்களா?
யார்கிட்ட போய் என்ன பேசுற?
அம்மா நான் எல்லாம் பார்க்கல.
எங்கேயோ காட்டுக்கு போகிறீங்களாமே?
திணைக்காட்டு காவலுக்கு புறமே.
நானும் வர்றேப்பா.
ஏண்டி
நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
என்னடி சொல்ற?
ஏமா
நான் போனது பூரா ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு.
ஏண்டி?
வாட
போய்
ஏய், அங்கெல்லாம் இருக்குடி வெறும் உறக்கவா?
போய் புண்ணியம் முள்ளு குத்துனதான் மிச்சம்.
ஆ வாரேன் பூரா நம்மகிட்ட காசு வாங்கிட்டு போகிற மாதிரியே வாரேன்.
ஐயய்ய.
காசையும் வாங்கிட்டு நம்ம சேலையில தொடச்சி விட்டு போயிடுறாங்க. ஒரு வட்ட வயலு.